Hi guys, welcome back to Smart Spoken English Lesson 9. One's regular status and temporary status. ஒருவர் அல்லது ஒன்றின் நிரந்தரமான தன்மைகள், பண்புகள் மற்றும் ஒரு குறிப்பிட்ட நிகழ்வில் இருக்கும் தன்மைகள், பண்புகள். She is tall and sturdy. அவள் உயரமானவள், உறுதியானவள். அவள் உயரமாகவும் உறுதியாகவும் இருக்கிறாள். He is whiter than me. அவன் என்னை விட வெளுப்பாக இருக்கிறான். Vennila is an intelligent girl. Vennila ஒரு அறிவாளி. இது ஒருவருடைய ஒரு நிலையான தன்மைகள், பண்புகள். இந்த சென்டென்ஸுகள் subject plus auxiliary verb plus adjective, கர்த்தா ப்ளஸ் துணை வினைச்சொல் ப்ளஸ் பெயர் உரிச்சொல், அட்ஜெக்டிவ் என்றால் பெயர் உரிச்சொல் என்று அமைய வேண்டும். வினைச்சொற்கள் வரக்கூடாது. She is being sadder than me. அவள் என்னையை விட கவலைப்படுபவளாக இருந்து கொண்டிருக்கிறாள். His shirt is being bright white. அவனது சட்டை பளிச்சென்று வெண்மையாக இருக்கிறது. Vennila is being glory with bridal makeup. Vennila திருமண ஒப்பனையில் மின்னுகிறாள். இது ஒருவரின் அல்லது ஒன்றின் ஒரு குறிப்பிட்ட நிகழ்வில் இருக்கும் பண்புகள், நிலையானதல்ல. சட்டை ஒயிட்டாக இருப்பது ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு இருக்கும், பிறகு மங்கிவிடும். அல்லது அன்று மட்டும் ப்ளீச்சிங் போட்டு துவைத்திருப்பார். என்னை விட கவலைப்படுகிறாள். கவலைப்படுதல் ஒரு குறிப்பிட்ட துன்பமான நிகழ்வில் இருக்கும் ஒருவருடைய தன்மை, பண்பு. திருமண ஒப்பனையில் மின்னுவது இதுவும் ஒரு நிலையானதல்ல. அன்று மட்டுமே அவள் திருமணத்திற்காக ஒப்பனை செய்திருக்கிறாள், அது அழகாக இருக்கிறது, அதனால் மின்னுகிறாள்.
இதுவும் ஒரு நிலையான பண்பல்ல, ஒரு குறிப்பிட்ட நிகழ்வில் மட்டும் இருக்கக்கூடியது. இதனுடைய சென்டென்ஸ் அமைப்பு subject plus auxiliary verb plus present participle plus adjective. கர்த்தா plus auxiliary verb plus ING verb பெயர் உரிச்சொல். இவைகளில் வினைச்சொல் வரக்கூடாது, அட்ஜெக்டிவ் வர வேண்டும். இங்கு ஒரு வேறுபாடினை நன்கு கவனியுங்கள். He is doing well. She is talking nice. அவன் நன்றாக செய்து கொண்டிருக்கிறான். அவள் மென்மையாக பேசிக்கொண்டிருக்கிறாள். இது அவர்களுடைய ஒரு நிலையான பண்பாகவோ ஒரு குறிப்பிட்ட நிகழ்வில் இருக்கும் பண்பாகவோ அமையாது. அவன் நன்றாக செய்து கொண்டிருக்கிறான், அதாவது அந்த செயல் நன்றாக இருக்கிறது என்று சொல்கிறது இந்த சொற்றொடர் அமைப்பு. அதாவது அந்த வினையை வெல் நன்று என்று சிறப்புப்படுத்துகிறது. அதனால் வெல் என்பது வினை உரிச்சொல். அதுபோல அவள் பேசுவது மென்மையாக இருக்கிறது. அவள் பேசும் என்ற செயலை மென்மை என்ற சிறப்பு சொல்லால் உயர்வுபடுத்துகிறோம். அதனால் இங்கு நைஸ் அட்வர்ப், வினையை உயர்வுபடுத்தும் சொற்கள் அட்வர்ப், பொருளை உயர்வுபடுத்தும் சொற்கள் அட்ஜெக்டிவ். இந்த வேறுபாடை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். அதனால் he is doing well, he is talking nice இவைகளெல்லாம் ஒருவருடைய பண்புகளை சுட்டுவதல்ல, ஒருவருடைய செயலின் பண்புகளை சுட்டுவது. பாடம் 1இல் ஒருவர் கேட்கும் பொழுது நாம் செய்து கொண்டிருப்பதை அல்லது ஒருவர் செய்து கொண்டிருப்பதை எப்படி சொல்வது என்று பார்த்தோம். அதில் அட்வர்ப் இணைக்காமல், வினை உரிச்சொல் இணைக்காமல் பார்த்தோம். இந்த சொற்றொடரில் ஒரு செயலின் சிறப்புகளை அட்வர்ப் வினை உரிச்சொல் சேர்த்து சொல்லியிருக்கிறேன். அது மட்டுமே பாடம் 1இல் சொல்லப்பட்டதற்கும் இந்த சென்டென்ஸ்களுக்கும் உள்ள வேறுபாடு. அதனால் நீங்கள் மனதில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஒருவரின் நிலையான தன்மைகள் பண்புகளை சொல்லும் பொழுது பிரசன்ட் டென்ஸில் சொல்ல வேண்டும். ஒருவரின் நிலையற்ற ஒரு குறிப்பிட்ட நிகழ்வில் இருக்கும் தன்மைகள் பண்புகளை பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் சொல்ல வேண்டும். Thank you for watching our tutorial videos. Share with your friends and subscribe to us.